பத்தொம்போது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்று தேனியை சார்ந்த மரியாதைக்குரிய அப்பா திரு பாலமுருகன் அவர்களின் அன்பு மனைவி திருமதி தனலட்சுமி அம்மா அவர்களின் ஐம்பதாவது பிறந்த நாளை முன்னிட்டு நமது அன்பின் வம்சம் அறக்கட்டளை சேக்குவாரா அன்பு ஆதரவற்றோர் குழந்தைகள் மற்றும் முதியோர் இல்லத்திற்கும் எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கும் இரவு உணவும் மற்றும் இனிப்பு வழங்கினார்கள். அம்மா தனலட்சுமி மற்றும் குடும்பத்தினர் எல்லா செல்வங்களும் பெற்று சீரும் சிறப்புமாக பல்லாண்டு மகிழ்ச்சியாக வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம். வாழ்த்தி மகிழும் மகன்கள், மகள்கள், மருமகன், மருமகள், குடும்பத்தினர், நண்பர்கள், பேரப்பிள்ளைகள் மற்றும் அன்பின் வம்சம் அறக்கட்டளை குழு. உணவு மற்றும் இனிப்பு வழங்கியதற்கு எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
தனலட்சுமி அம்மா அவர்களுக்கு ஐம்பதாவது பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். அவர்கள் நீடோடி வாழ எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம். அவர்கள் எங்களுக்கு இனிப்பும் உணவு கொடுத்ததற்கு மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்படிக்கு வம்சம் அறக்கட்டளை.
இன்று ஐம்பதாவது பிறந்தநாள் கொண்டாடும் திருமதி தனலட்சுமி மேம் அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். பிறந்த நாளை முன்னிட்டு நமது எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கு இரவு உணவு வழங்கியதற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் எல்லா செல்வமும் பெற்று ஆரோக்கியமும் பெற்று நீடூடி வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம்.